காலை வணக்கம் மாணவர்களே. நாம இன்றைய வகுப்புல கோவரிசையும் விமானத்தில் பறக்கலாம் என்ற பாடப்பகுதியையும் பார்க்க போறோம். முதலாவதா நம்ம பார்க்க போறது கோ வரிசை. ஸ்டூடெண்ட்ஸ், இந்த இமேஜை பாருங்க தங்கம். கொய்யா, கோ இ யா, கொய்யா. கோ எங்க இருக்கு? முதல் லெட்டரா இருக்கு பாருங்க. நான் என்ன பண்ணியிருக்கேன்? சர்க்கிள் பண்ணியிருக்கேன். வெரி குட் தங்கம். அதுக்கடுத்தது சோ ங்கோ டோ. இதுல இரண்டாவதா இருக்கக்கூடிய கோ, அந்த லெட்டரை நான் என்ன பண்ணியிருக்கேன்? சர்க்கிள் பண்ணியிருக்கேன் பாருங்க. தெரியுதா உங்களுக்கு? வெரி குட் தங்கம். அதுக்கடுத்தது சொற்கள். சோ சொற்கள். சோ இர் கா இல் சொற்கள். சோ எழுத்து எங்க இருக்கு? ஃபர்ஸ்ட் ஒன்னா இருக்கு பாருங்க. நான் என்ன பண்ணி காமிச்சிருக்கேன்? சர்க்கிள் பண்ணியிருக்கேன். தெரியுதா ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுக்கு? Very good. அதுக்கடுத்தது ஞொள்கு. ஞோ இல் கு. ஞோ எங்க இருக்கு? ஃபர்ஸ்ட் லெட்டரா இருக்கு பாருங்க. நான் என்ன பண்ணியிருக்கேன்? சர்க்கிள் பண்ணியிருக்கேன் பாருங்க. தெரியுதா உங்களுக்கு? அடுத்தது பட்டொலி. ப it to லி, பட்டொலி. இதுல டோ அப்படின்ற எழுத்து எங்க இருக்கு பாருங்க. மூன்றாவதா இருக்கு. சர்க்கிள் பண்ணியிருக்கேன் பாருங்க தங்கம். தெரியுதா உங்களுக்கு? அடுத்தது கோ நோ. இதுல நோ அப்படின்ற எழுத்து எங்க இருக்கு? இரண்டாவதா இருக்கு பாருங்க. நான் சர்க்கிள் பண்ணியிருக்கேன். தெரியுதா ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுக்கு? வெரி குட் தங்கம். அதுக்கு அடுத்தது தோ தொன்மை. தோ இன் my தொன்மை. தோ எழுத்து எங்க இருக்கு? ஒத்த சுழி கொம்பு போட்டு தா போட்டு துணைக்கால் போட்டிருக்காங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் லெட்டரா இருக்கு பாருங்க. அதுக்கு அடுத்தது நொடி. நோ டி நொடி. நோ அப்படின்ற எழுத்து எங்க இருக்கு? முதல் எழுத்தா இருக்கு பாருங்க. Very good. அடுத்தது பொந்து. போ இன் து பொந்து. போ அப்படின்ற எழுத்து எங்க இருக்கு? ஃபர்ஸ்ட் லெட்டரா இருக்கு பாருங்க. தெரியுதா ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுக்கு? Very good. அடுத்தது மோ மொட்டு. மோ இட்டு மொட்டு. மோ எழுத்து எங்க இருக்கு? ஃபர்ஸ்ட் லெட்டரா இருக்கு பாருங்க. சர்க்கிள் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தெரியுதா ஸ்டூடெண்ட்ஸ்? வெரி குட் தங்கம். கையொப்பம். கை யோ இப் ப இம் கையொப்பம். இதுல யோ அப்படின்ற எழுத்து எங்க இருக்கு? இரண்டாவது எழுத்தா இருக்கு பாருங்க. தெரியுதா உங்களுக்கு? Very good student. அதுக்கு அடுத்தது பாருங்க, ரோ ரொட்டி.
ரோ it D ரொட்டி. ரோ எழுத்து எங்க இருக்கு? ஃபர்ஸ்ட் ஒன்றா இருக்கு பாருங்க. நான் என்ன பண்ணியிருக்கேன்? சர்க்கிள் பண்ணியிருக்கேன் பாருங்க. அடுத்தது கல்லொட்டி. க இல் லோ it D கல்லொட்டி. Low அப்படின்ற எழுத்து எங்க இருக்கு? மூன்றாவது லெட்டரா இருக்கு பாருங்க. சர்க்கிள் பண்ணியிருக்கேன். தெரியுதா ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுக்கு? Very good. அடுத்தது அறிவொளி. அ ரி ஓ லி அறிவொளி. ஓ அப்படின்ற எழுத்து எங்க இருக்கு? மூன்றாவதா இருக்கு பாருங்க. தெரியுதா ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுக்கு? Very good. அடுத்தது யாழொடு. யா ரோ டு. லோ அப்படின்ற எழுத்து எங்க இருக்கு? இரண்டாவதா இருக்கு பாருங்க. சர்க்கிள் பண்ணியிருக்கேன். தெரியுதா ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுக்கு? Very good. அதுக்கடுத்தது மக்களோடு. மா இ க லோ டு மக்களோடு. லோ அப்படின்ற எழுத்து எங்க இருக்கு? ஃபோர்த் ஒன்னா இருக்கு பாருங்க. தெரியுதா தங்கம் உங்களுக்கு? Very good. அடுத்தது மற்றொன்று. மா it row இன் று மற்றொன்று. ரோ அப்படின்ற எழுத்து எங்க இருக்கு? தேர்டு ஒன்னா இருக்கு பாருங்க. தெரியுதா உங்களுக்கு? அடுத்தது வானொலி. வா நோ லி வானொலி. நோ அப்படின்ற எழுத்து எங்க இருக்கு? இரண்டாவதா இருக்கு பாருங்க. தெரியுதா தங்கம் உங்களுக்கு? Very good student. இப்போ நாம கோ வரிசை பார்த்தோம் இல்லையா? அந்த வரிசையில வரக்கூடிய சில சொற்கள் பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, கொக்கு. கோ கொக்கு. கோ இக்கு கொக்கு. செகண்ட் ஒன் சோ சொர்க்கம். சோ இர் இக் க இம் சொர்க்கம். தேர்ட் ஒன் பாருங்க, நொய்யல். நோ இ யா இல் நொய்யல். அடுத்தது பொங்கல். பொ இங் க இல் Pongal. Very good. Last one மொட்டு. மோ இட்டு மொட்டு. Very good. நான் மறுபடியும் ஒரு டைம் ரீட் பண்றேன் பாருங்க. கொக்கு, சொர்க்கம், நொய்யல், பொங்கல், மொட்டு. Very good student. அடுத்ததா நாம விமானத்தில் பறக்கலாம் அப்படின்ற பாடப்பகுதியை பார்க்கலாம் வாங்க. வானத்துல பறக்கும் இல்லையா ஸ்டூடெண்ட்ஸ், அது என்னது? விமானம். உங்களுக்கு தெரியும் இல்லையா? விமானத்தில் பறக்கலாம் அப்படின்ற பாடப்பகுதியை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இங்க பாருங்க, ஒரு விமான நிலையம் கொடுத்திருக்காங்க.
இது என்ன விமான நிலையம்? இது எங்க இருக்கு? இது சென்னையில மீனம்பாக்கம் அப்படின்ற இடத்துல இருக்கு. விமான நிலையத்துல என்னவெல்லாம் இருக்கும் உங்களுக்கு தெரியுமா ஸ்டூடெண்ட்ஸ்? யாரெல்லாம் இருப்பாங்க அப்படின்றத பற்றி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஓகேவா தங்கம்? இந்த விமான நிலையத்தில் இங்கே பாருங்க, ஒரு விமானம் நின்றுட்டு இருக்கு. விமானத்தில் யாரெல்லாம் போயிருக்கீங்க? நிறைய பேர் போயிருப்பீங்க, சில பேர் போகாமலும் இருக்கலாம். எல்லாருமே போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா விமானம் நின்றுட்டு இருக்கு. இந்த விமானத்தை ஓட்டுபவர் யார் தெரியுமா உங்களுக்கு? விமானி. விமானி அப்படின்னு சொல்வாங்க. இந்த விமானி என்ற என்ன பண்றாரு பாருங்க, ஒரு கையில பை எடுத்துட்டு வராங்க. பாருங்க ஸ்டூடெண்ட்ஸ், உங்களுக்கு தெரியுதா தங்கம்? Very good. விமான நிலையத்துல விமானி மட்டும்தான் இருப்பாங்களா? கிடையாது. பயணிகள், அலுவலக பணியாளர்கள், துப்புரவு பணியாளர்கள், இப்படி சில பேர் இருப்பாங்க. இந்த பேஜில் பாருங்க தங்கம், பயணிகள் என்ன பண்றாங்க? நடந்துட்டு இருக்காங்க. Very good. சில பயணிகள் என்ன பண்றாங்க? கணினி முன்னாடி நின்றுட்டு இருக்காங்க பாருங்க. தெரியுதா உங்களுக்கு? Very good. இந்த பயணி என்ன பண்றாங்க பாருங்க, பயணிகள் எல்லாரும் உட்கார்றதுக்கு நாற்காலிகள் போட்டு இருக்காங்க. அங்க சில பயணிகள் உட்கார்ந்து இருக்காங்க பாருங்க, அமர்ந்து கொண்டு இருக்கிறார்கள். இங்க பாருங்க ஸ்டூடெண்ட்ஸ், மின்விசிறி தொங்க விட்டு இருக்காங்க. மின்விசிறி அப்படின்னா என்ன? ஃபேன். உங்களுக்கு தெரியும் இல்லையா? அதுல இருந்து நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? காத்து கிடைக்கும். இங்க பாருங்க, பயணிகள் குடிப்பதற்கு குடிநீர் தொட்டி இருக்கு. அந்த குடிநீர் தொட்டிக்கு மேல பாத்தீங்கன்னா கடிகாரம் இருக்கு பாருங்க. கடிகாரம் எதுக்கு? நேரம் பார்ப்பதற்கு. அடுத்ததா அவசர தேவைக்கு ஏதாவது தீ பிடிச்சிருச்சுன்னா அதை அணைப்பதற்கு தீயணைப்பு கருவி இருக்கு பாருங்க. தெரியுதா தங்கம் உங்களுக்கு? Very good. இதெல்லாம் இந்த பாடப்பகுதியில இடம்பெற்றிருக்கும் படங்கள். இப்போ நம்ம விமானத்தில் பறக்கலாம் அப்படின்ற பாடப்பகுதியில யாரெல்லாம் என்னென்ன பண்றாங்க, என்னென்ன கருவிகள் இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்தோம். இப்போ இந்த பாடப்பகுதியில இடம்பெறக்கூடிய சில சொற்களை பார்க்கலாம் வாங்க.
ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, விமானம். வி மா ந இம் விமானம். அதுக்கடுத்தது விமானி. வி மா நி விமானி. தேர்ட் ஒன் பாருங்க, கடிகாரம். க டி கா ர இம் கடிகாரம். Very good. அதுக்கடுத்தது நாற்காலி. நா இர் கா லி நாற்காலி. அதுக்கடுத்தது பாருங்க, கணினி. க நி நி கணினி. Very good student. அதுக்கடுத்தது மின் விசிறி. மி இன் வி சி ரி மின் விசிறி. அதுக்கடுத்தது பயணி. ப ய நி பயணி. நீர். நீ இர் நீர். அதுக்கடுத்தது பாருங்க, தீ. Very good. Last one Meenambakkam. Me ந இம் பா இக் க இம் Meenambakkam. Very good student. நான் மறுபடியும் ஒரு டைம் ரீட் பண்ணுறேன் பாருங்க. விமானம், விமானி. தேர்டு ஒன் கடிகாரம். அதுக்கடுத்தது நாற்காலி. அதுக்கடுத்தது பாருங்க, கணினி. மின்விசிறி. மி இன் வி சி ரி மின்விசிறி. அதுக்கடுத்தது பயணி, நீர், தீ, மீனம்பாக்கம். Very good students. நன்றி மாணவர்களே.